ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, நான் போடுற வீடியோஸ் எல்லாம் பார்க்குறீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. உங்க சப்போர்ட் எனக்கு மீண்டும் மீண்டும் தொடர்ந்து கொடுங்க. உங்க சப்போர்ட் எனக்கு ரொம்ப முக்கியம். மறக்காம Jayasasi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோஸ் எல்லாம் பாருங்க. ஓகே, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வரும். ஓகே, இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா நம்ம ஹர்ஷிகா பாப்பாக்கு வந்து கிஃப்ட் தான் பார்க்க போறோம். ரொம்ப நாளாச்சு வந்து. ஓகேவா? ஹர்ஷிகா பாப்பாவுக்கு அந்த 10ஆம் தேதி வந்து ஹர்ஷிகா பாப்பாவோட பர்த்டே, அடுத்த நாள் வந்து என்னோட பர்த்டே. ஓகே, ஒரே மந்த் தான். ஆமா, ஒரே மந்த் தான். வந்து ஹர்ஷிகா பாப்பாக்கு நான் வந்து ரொம்ப நாளா நினைச்சிட்டு இருந்தேன், ஒரு கிஃப்ட் நான் வாங்கி கொடுக்கணும் மட்டும் நினைச்சிட்டே இருந்தேன். ஒரு வகையில பயம், அவன் ஏதாச்சும் அதை பண்ணிடுவாளோன்னு. இந்த பக்கம் வாங்கி கொடுக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஷார்ட்ஸ்ல எல்லாம் ரொம்ப பார்த்தேன், பிள்ளைங்க எல்லாம் வச்சுட்டே இருந்தாங்க. வச்சு அது வாங்கி கொடுக்கணும்னு நினைச்சேன். ஆனா அவங்களுக்கு வந்து பர்த்டே கிஃப்டாவே அது வந்துச்சு. எனக்கு ரொம்ப ஹாப்பி. ஹர்ஷிகாவும் ரொம்ப ஹாப்பி, ரொம்ப ஹாப்பியா அதை வச்சு விளையாடிட்டு இருந்தா. எனக்கும் வந்து என்னோட ஹஸ்பண்ட் வந்து ஒரு கிஃப்ட் கொடுத்தாங்க. இப்ப அந்த ரெண்டு கிஃப்ட் தான் பார்க்க போறோம். ரெண்டுமே வேல்யூவான கிஃப்ட் தான். ஓகே, அது என்னன்னு பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் வந்து ஹர்ஷிகா பாப்பாவோட கிஃப்ட பார்க்கலாம். ஓகேவா? ஓகேவா? டொடங் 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 டொடங். இப்ப இந்த கிஃப்ட் தான். இது வந்து எனக்கு ரொம்ப நாளா பாப்பாக்கு வாங்கி கொடுக்கணும்னு ஆசை. இந்த பாக்ஸ் தான் இது. இது எல்லாருக்குமே தெரியும், சின்ன பசங்க ரொம்ப பேர் இது வச்சிருக்காங்க. எனக்கு இது வாங்கணும்னு, ஆனா காசு கொஞ்சம் ரேட்டா இருக்குமோன்னு நினைச்சு நான் வாங்கல. ஆனா வந்து ஹர்ஷிகாக்கு வந்து கிஃப்டாயே வந்துச்சு. அதனால ரொம்ப ரொம்ப ஹாப்பி அதுல. ஓகே, இதுக்கு வந்து ஒரு வயர், சார்ஜர் வயர் இருக்குது. இது வந்து பின்னாடி இந்த இடத்துல சார்ஜ் போட்டுக்கலாம். இந்த பக்கத்துல வந்து இப்படி போட்டுக்கலாம். இது வந்து நம்ம சார்ஜர் இல்லை, நம்ம வச்சு இப்ப எந்த சார்ஜர், இது வந்து இந்த சார்ஜ் எந்த சார்ஜரா இருந்தாலும் இது போட்டுக்கலாம். அப்படி இருக்குது சார்ஜ். ஓகேவா? இதுல வந்து ஆன் ஆஃப் பட்டன் இருக்குது. ஆன் ஆஃப் பட்டன் நம்ம கிளிக் பண்ணிட்டு, ஹாய், எப்படி இருக்க? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி ஜாலியா இருக்கா? ஆடு.
இதுல ஒரு பட்டன் மாதிரி இருக்குது. அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ண ப்ரெஸ் பண்ண சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். நின்னுச்சா இதுல ஒரு பட்டன் இருக்கு. இந்த உள்ள வந்து பட்டன் இருக்குது. அதை ப்ரெஸ் பண்ண ப்ரெஸ் பண்ண போயிட்டே இருக்கும். பாடு. ஓகே, அப்புறம் பேசலாம். Bye, see you, take care. Okay, Harshika பாப்பா சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க ஹர்ஷிகா. ஹாய். ஓகே ஓகே, பாய் சொல்லுங்க ஹர்ஷிகா, பாய் சொல்லுங்க.
Bye.
Okay, பாத்தீங்களா ஹர்ஷிகா எவ்வளவு ஜாலியா பேசுறான்னு. ஓகே, நீங்க போதும். ஓகேவா? ஓகே, இப்படித்தான் இவ்வளவு சூப்பரா பேசுது, நல்லா ஜாலியா இருக்கு. ஹர்ஷிகா பேசுறதெல்லாம் எனக்கு பேசும்போது ஹர்ஷிகாக்கு ரொம்ப ஜாலியா இருக்கு. அதனாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவ பேசுறதை இவங்க திருப்பி பேசும்போது அவங்களுக்கு தெரியுமில்ல, ஓ நான் இப்படி பேசுறதுனால அவங்களுக்கு தெரியுமில்ல. அதனாலே எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. இது வாங்கி கொடுத்துருக்கணும்னு நினைச்சிட்டே இருந்தேன். ஓகே, காட் பிளஸ். ஓகேவா, உங்களுக்கு கிஃப்டாவே வந்துச்சு. அது ரொம்ப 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 சந்தோஷம் எனக்கு. ஓகே, இதுதான் வந்து ஹர்ஷியாக்கு வந்த சூப்பரான சர்ப்ரைஸான கிஃப்ட்.
Hello.
Okay, இந்த கிஃப்டால எல்லாருக்கும் சந்தோஷம்.
Hello.
ஓகே, இது ஹர்ஷியாவோட கிஃப்ட். இப்ப வந்து இது வந்து ஹர்ஷியா அப்பா வந்து எனக்கு கொடுத்த கிஃப்ட். ஓகே, டொடங் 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 டொடங். என்னன்னு பார்க்கலாமா? ஏ ஒரு பர்ஸ், லெதர் பர்ஸ், லெதர். ஆமா ஆமா, ஒரு நிமிஷம். லெதர் பர்ஸ். இதுல வந்து என்னோட பேர் அடிச்சிருக்கேன், சத்ரேகான்னு. சத்ரேகா, அப்புறம் எஸ் போட்டு. இது வந்து ஆன்லைன்ல தான் வாங்கினாங்க. சூப்பரா இருக்கு. நல்லா அவங்களுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. நல்ல நல்ல யூஸ்ஃபுல்லா இருக்குது. நம்மளுக்கு வந்து கிரெடிட் கார்டு எல்லா கார்டுமே இதுக்குள்ள வச்சுக்கலாம். அது மாதிரி நல்லா யூஸ்ஃபுல்லா இருக்கு. லெதரும் வந்து நல்ல சாஃப்டான லெதர், பாத்தீங்கன்னா தெரியும். சூப்பரா இருக்கு, நல்லா சாஃப்டா இருக்குது. நல்ல யூஸ்ஃபுல் தான். அவங்களுக்கெல்லாம் கிஃப்ட் கொடுக்குற பழக்கமே கிடையாது, இருந்தாலும் வாங்கி கொடுத்துருக்காங்க. சூப்பர் தான், நல்லா செலக்ட் பண்ணியிருக்காங்க, நல்லா யூஸ்ஃபுல்லா செலக்ட் பண்ணியிருக்காங்க.
Okay.
ரொம்ப ரொம்ப super. Thank you, thank you.
ஓகே, உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கா? இவ்வளவுதான். இந்த ரெண்டு கிஃப்ட்டும் தான் என்னால ரொம்ப சர்ப்ரைஸா நான் எதிர்பார்த்தது. ஓகே, எவ்வளவுதான் இந்த வீடியோ. எங்க பர்த்டேக்கு வந்த வீடியோ சர்ப்ரைஸ் கிஃப்ட் இந்த ரெண்டும் தான். இது ரெண்டுமே மறக்க முடியாத கிஃப்ட் தான். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுக்கும் இப்படியான கிஃப்ட் தந்திருக்காங்களா? தராதுன்னா ரொம்ப கஷ்டப்படாதீங்க. ஓகே, ஒரு நாளைக்கு அவங்களா புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு கிஃப்ட் கொடுப்பாங்க. ஓகேவா? நம்மளுக்கு இனிமே என்ன, நம்மளுக்கு இனிமே கிஃப்ட் வந்தா என்ன, வரலன்னா என்ன? குழந்தைங்களுக்கு நம்மளால முடிஞ்சதை கிஃப்ட் கொடுக்குறோமா, அவங்க ஜாலியா இருக்காங்களா, அதுதான் ரொம்ப முக்கியம். ஓகே, மனசு கஷ்டப்படாம எல்லாரும் ஜாலியா இருங்க, சந்தோஷமா இருங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Jayasasi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, தொடர்ந்து வீடியோஸ் எல்லாம் பாருங்க. உங்க சப்போர்ட்டை எனக்கு அள்ளி கொடுங்க. Okay, bye, take care, bye bye.